பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம் ஐயா.
காவிரியினுடைய வளம் எப்படி சோழ நாடு முழுக்க சென்றிருக்கிறது என்பது இந்த பாட்டுல சொல்லுகிறார் அழகாக. மாவிரைத்து எழுந்து ஆர்ப்ப வரைதரு பூவிரித்த புது மது பொங்கிட வாவியிற் பொலி நாடு வளந்தர காவிரி புனல் கால் பறந்து ஓங்குமாள் என்று சொல்லுகிறார். மாவிரைத்து, மா என்றால் வண்டுன்னு அர்த்தம். வண்டுகள் மொய்த்து கொண்டே வருகிறது நதி மீது. காரணம் அதுல மலர் வருகிறதுன்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்ப மாவிரைத்து எழு எழுந்து ஆர்ப்ப வரைதரு பூவிரித்த புது மது பொங்கிட. அந்த நதியில என்ன வருகிறது? வரை தரு பூ விரித்த. இந்த பாருங்க, இப்ப கீழே இப்பதான் சொன்னேன் உங்களுக்கு அலுவியல் சாண்டை பத்தி சொன்னேன். வரை தரு பூன்னார் பாருங்க. வரை மலை மேல விளைந்திருக்கக்கூடிய பூவை அடித்து கொண்டு சோழ நாடு வரைக்கும் வந்து போச்சு. அப்போ மலையில இருக்கக்கூடிய சத்து இங்க வருதுங்கிறத இங்க குறிப்பா சொல்றாரு பாருங்க. இப்ப கீழே நான் சொன்ன அந்த புவியியல் சான்றுகளை இங்க சொல்றாரு சேக்கிழார் சுவாமி. வரை தரு பூ விரித்த மதுனர். இப்போ பூ என்ன ஆகுது? தேனை ஒழுகி கொண்டே வருகிறது. அப்ப தேன் கலந்து வருகிறது இந்த காவிரி நதியினுடைய தண்ணியில. இப்ப வண்டுகள் எல்லாம் தேனால ஈர்க்கப்படும். அதனால அந்த நதியில பூக்களை சுத்தி மொய்த்து கொண்டே வண்டுகளும் அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதான் மாவிரைத்து எழுந்து ஆர்ப்ப சத்தம் போட்டு கொண்டே வருதான் வண்டுகள். வரை தரு பூ விரித்த புதுமது பொங்கிட, அப்படி தேன் பொங்கி வர வாவியிற் பொலி நாடு வளந்தர. இதுதான் சோழ நாடுங்க. வாவியிற் பொலி நாடுன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. வாவி என்பது குளத்தை குறிக்குது. பொலி நாடு நிறைய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய நாடு, குறிப்பா திருச்சிராப்பள்ளிக்கு மேற்க. இப்ப உங்களுக்கு இங்க படம் காமிச்சிருக்கேன். இது டெல்டா மாவட்டங்களுடைய படம். இதுதான் டெல்டான்னு சொல்றது. அது டெல்டா அப்படின்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ரோமன் லெட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா முக்கோணத்தை குறிக்கிறதுக்கு உரிய அடையாளம் டெல்டா அப்படிங்கிறது. இந்த கணிதம்லாம் நீங்க பார்க்கும்போது டெல்டான்னு போடுவோம். இந்த அணிகள்லாம் படிக்கிறோம் இல்லையா, மேட்ரிக்ஸ் எல்லாம் படிக்கும் போது டெல்டா முக்கோணம் போட்டு டெல்டான்னு எழுதுவோம். இந்த டெல்டானா முக்கோணம். இந்த அமைப்பை பாருங்க. திருச்சிராப்பள்ளி இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கூடிய இந்த மேப்ல கலர்ல தெரியக்கூடிய பச்சை நிறம், மஞ்சள் நிறம், இந்த இப்ப அம்புக்குறி இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியிலேருந்து நான் ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்ன பாருங்க, இதுதான் அரியலூர் பெரம்பலூர் பகுதி, இது சிதம்பரம். ஏன்னா சிதம்பரத்தோட முடியுதுன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி இங்க தஞ்சாவூர், திருவாரூர், பட்டுக்கோட்டை வழியா முத்துப்பேட்டை வரைக்கும் போகுது. இது முழுக்க கோரமண்டல், அதாவது சோழமண்டல கடற்கரையில இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், பழைய நாகப்பட்டினம் மாவட்டம், இப்ப மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், அதுதான் கர கடற்கரை. இதுல காவிரி எங்க சென்று கலக்குதுன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல பூம்புகார்ல சென்று கலக்குதுங்க. இதுல காவிரி முக்கொம்பு பகுதியில கல்லணையில ரெண்டா பிரிஞ்சிரும். கொள்ளிடம் என்கின்ற பகுதியில போது பாருங்க, அது பாருங்க கொள்ளிடம் ரிவர்னு இதுல இருக்கு பாருங்க, கொளூரன் ரிவர்னு எழுதியிருக்கான். அது எனக்கு சொல்ல தெரியல அவனுக்கு, வெள்ளக்காரனுக்கு, அதனால கொளியூரன் ரிவர் அப்படின்னு அதுல எழுதியிருக்காங்க பாருங்க. கொள்ளிடம் ரிவர் அதுதான் எல்லை பகுதி. அது சென்று பிச்சாவரம் காட்டு பகுதியில சிதம்பரத்துல கலக்குது. இடையில காவேரி வருகிறது, மயிலாடுதுறை சென்று காவேரி கலக்குது. தஞ்சாவூர்னு எழுதியிருக்காங்க, பழைய மேப் இது. இதுல கல்லணை பகுதிகளில் கொள்ளிடமாகவும் காவிரியாக பிரிஞ்ச நதி இன்னும் குடமுருட்டி, வெட்ட வெண்ணாறு, எத்தனையோ எத்தனையோ நதிகளாக பிரிகிறது. ஐந்து நதி ஓடுறதை திருவையாத்துல நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வீர சோழனாறு, மஞ்சள் ஆறு, திருமலைராஜன் ஆறு, எத்தனை நதி தான் இருக்கு. அத்தனை நதிகளாகவும் இந்த ஒரே காவிரி பிரிந்து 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 பல கால்களாக இந்த கடற்கரையை சென்று அடைகிறது. அதாவது ஒரே நதியா சென்று அடையாம பல கால்களாக இந்த நிலப்பரப்பு முழுக்க சென்று கடற்கரையை சென்று அடைகிறது. அப்போ நாம நினைக்கிறோம் காவிரி பூம்புகார்ல தான் கலக்குதுன்னு. அந்த பெயர் கொண்ட இடம் அந்த நதி ரூட்டு போய் பூம்புகார்ல இருக்கு. ஆனா காவிரி சோழ நாடு முழுக்க பறந்து சென்று கடற்கரை முழுக்க பல இடங்கள்ல கலக்குது. அதனாலதான் இந்த முக்கோண சரிவு பகுதியை பொதுவாகவே எல்லா ரிவர் பேசினையும் டெல்டாம்போம். உத்தரப்பிரதேசத்துல கங்கா டெல்டா டெல்டாம்பாங்க. அங்க கங்கையினுடைய டெல்டா பகுதி இருக்குது, பே ஆஃப் பெங்கால், பெங்கா வங்காளத்துல. இதே மாதிரி இங்க சோழ நாட்டுல காவிரியுடைய டெல்டா இருக்குது. இந்த டெல்டா பகுதியில இந்த காவிரி கொண்டு வரக்கூடிய தன்னுடைய அலுவியல் அந்த சத்தை இந்த நிலம் முழுக்க பரப்பி வச்சிருக்கு. அதனாலதான், ஏன்னா காவிரி எத்தனை யுகங்களா ஓடுது நமக்கு தெரியாது இல்லையா? பூமி எத்தனை என்னைக்கு உண்டாச்சோ அன்னைக்கு உண்டாயிருக்கும் அந்த நதி. அன்னையிலிருந்து இந்த நிலத்துல கொண்டு வந்து கொண்டு வந்து மறைதரு வளத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கு இந்த நதி. அப்ப எத்தனை கோடான கோடி காலமா இந்த வளத்தை கொண்டு வந்து நதி இந்த நாடு முழுக்க சேர்த்துருக்கு பார்த்தோம்னா அவ்வளவு வளம், எத்தனை லேயர் இதுல படிஞ்சிருக்கும் பாருங்க. நதி தன்னுடைய போக்கை மாத்தி கொண்டே இருக்கும். அப்போ பல கால்களாக காவிரி ஓடி இந்த நிலம் முழுக்க பரவி இருக்கு என்கிறத அந்த பாட்டுல சொல்றார் சேக்கிழார் சாமி. வாவியிற் பொலி நாடு வளந்தர, நிறைய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இந்த சோழ நாடு முழுக்க காவிரி புனல் கால் பறந்து ஓங்கும் ஆள். காவிரி புனல், காவிரியுடைய நீரானது கால் பறந்து பல கால்களாக, அதுதான் வாய்க்கால் என்று சொல்கின்றோம். வாய்க்கா வாய்க்கான்னு சொல்றோம் இல்லையா, அதான் வாய்க்கால். அது வாய், கடலை சென்று சில கடலுடைய வாயை தொடுவதற்குரிய கால், அதான் வாய்க்கால்னு பேரு. காவிரி புனல் கால் பறந்து ஓங்குமாள் என்று சொல்லி இந்த காவிரியுடைய பெருமையை காட்டுகிறார். இந்த சோழ நாட்டினுடைய தன்மை, சோழ நாடு வளர்ந்துறது காரணம் அது டெல்டா என்று பேர் காரணம் அது காவிரி தான். ஏற்படுற காவிரி டெல்டான்னு மேலே இருக்கு. இதான் மாவிரித்து எழுந்து ஆர்ப்ப வளர்ந்த வளைந்தது புவிரித்த புதுமது பொங்கிட வாவியிற்பொழி நாடு வளர்ந்தர காவிரி புனல் கால் பறந்து ஓங்குமாள் என்று அழகாக சொல்கிறார். பாட்டு விளங்குச்சா? விளங்குச்சா அந்த பாட்டு? அடுத்த பாட்டுக்கு போலாமா? சரி, எல்லாரும் இன்னைக்கு வகுப்பை பத்தின கருத்துக்களை தெரிவித்தே ஆகணும். வகுப்பு நிறைய, ஏன்னா எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. இடையில நிறைய பேருக்கு பேசுறதுக்கு டைம் கொடுப்பேன். யாரும் பேசாம அமைதியா கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்களை அடுத்தது நிறைவுல பதிவு. இந்த பாட்டு மட்டும் தான் நடத்த போறேன். அடுத்து இன்னைக்கு விவசாயம் சார்ந்து நிறைய பாட்டு இருந்துச்சு, அதெல்லாம் இன்னைக்கு நடத்த முடியல. எப்படி காவிரி இந்த சோழ நாட்டுல எப்படி விவசாயம் நடக்குதுங்கிறத ரொம்ப அழகாக இதை அடுத்து சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி. அதில் நம்ம அடுத்த வகுப்புல தான் நீங்க பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்த்தோன்னா நிறைய இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அதனால இன்னைக்கு இந்த ஒரு பாட்டு மட்டும் பார்க்குறேன். பார்த்துட்டு நம்ம நிறைய பண்ணேன். நாட்டிலே மணி எட்டு இருபத்தி எட்டு பதினஞ்சு ஆயிடுச்சு. சரி, எல்லாரும் குறிப்பெடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியம். புராணம் தானே, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க நம்ம என்ன கேட்டோம் அந்த இன்பம் அப்போது மட்டும் தான் கிடைக்கும். அப்புறம் நீங்க என்ன பண்ணணும், அந்த பாட்டு புத்தகத்தை கையில வச்சுக்கொண்டு இந்த பாட்டுல நடத்திட்டு இருக்கா நடத்திட்டு இருக்காரு, இப்போ நீங்க இதுல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நான் நோட்ஸ்ல எழுதிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, அதுதான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துறாரு. அப்புறம் என்ன நினைச்சீங்கன்னா, எல்லா வேலையும் நானே பார்த்துட்டு இருந்தேன்னா எனக்கு தான் அந்த நாலேஜ் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் வேலை பார்த்தா தான் இந்த நாலேஜ் உங்களுக்கு தங்கும். இல்லைன்னா கேட்கும் போது நல்லா இருக்கும், ஆகா நல்லா இருக்கு, திரும்ப கேட்டா தெரியாது. அதனால குறிப்பெடுத்துங்க எல்லாரும், ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு குறிப்பு சொல்லுகிறார். அதாவது விவசாயத்தினுடைய குறிப்பு முழுசா. அதாவது சில படங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய புராணத்தை எடுத்துங்களேன். பெரிய புராணம் எப்படி தொடங்குச்சு? ஒரு கருத்தை சொல்ல வந்தது. இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மதுரை இதுல கைலாசத்திலிருந்து புறப்பட்டு தென்னாட்டுக்கு போயிட்டு திரும்பி இங்க வர போறார். வந்ததுல தான் கதையை தொடங்குச்சு. ஆனா இதுதான் முழுக்க பெரிய புராணத்தை பேசப்படக்கூடிய கதையை. அதே மாதிரி இனி வரக்கூடிய பாடல்ல எப்படி விவசாயம் நடக்குது காவிரி சோழ நாட்டுல, இந்த காவிரியுடைய வளத்தினால என்பதை, அதாவது சோழ நாடுனா பார்க்க எப்படி இருக்கும், காவிரியை பத்தி சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனா இப்ப நீங்க சோழ நாட்டுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா, அதாவது நீங்க கார்லயோ பஸ்லயோ இந்த கடலூர் தாண்டி சிதம்பரத்துக்குள்ள பிரவேசம் பண்ணிட்டீங்கன்னாலே ஈசிஆர் பகுதிகளுக்குள்ள மயிலாடுதுறை, திருவாரூர், கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த பகுதிகளுக்குள்ள நீங்க போனீங்கன்னா, கிராமங்கள்ல போனாலும் நகரத்துக்குள்ள போனாலும் பாத்தீங்கன்னா இந்த காட்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு என்பதை அடுத்து வர பாடல்கள் அழகா சொல்லுகிறார். அதுக்கு ஒரு தோற்றுவாய் பண்ணிக்கிறார் இந்த பாட்டுல, ஒன்துறை தலை. இந்த பாட்டுல என்ன பாட்டுங்கிறத பார்ப்போம். ஒன்துறை தலை மாமதுகு ஊடு போய் மண்டு நீர் வயலுட்புக வந்து எதிரு கொண்ட மல்லர் குறைத்த கை ஓசை போய் அண்டர் வானத்தின் அப்புறம் சாருமால். ரொம்ப அழகான பாட்டுங்க. அதாவது சேக்கிழார் சாமி எவ்வளவு புலமை மிகுந்தவர், சுருங்க சொல்லி புரிய வைக்கிறது எவ்வளவு பெரிய வல்லவர் அப்படிங்கிறது இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய சான்று. ஏன்னா நதி இப்ப வாய்க்கால் வழியா வந்ததுங்கிறத பார்த்தோம். கீழ்ப்பாட்டுல வாய்க்கால் வழியா போச்சு. வாய்க்கால்ல என்ன பண்ணிருப்பாங்க, மதகு கட்டியிருப்பாங்க அங்கங்க. அதாவது கலங்குன்னு சொல்லுவாங்க, ஷட்டர் வால் அப்படின்னு சொல்லுவாங்க அறிவியல்ல. அந்த கீழே இறக்கு மேல திருவி வச்சிருப்பாங்க. எல்லா பகுதி கடைமடை பகுதி மடைப்பகுதியில் பார்க்கலாம். அந்த பொதுப்பணித்துறை அந்த பக்கம் அதுல வச்சிருப்பாங்க, கட்டி வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா மேல ஒரு மறை போட்ட கம்பி இருக்கும், அதுல ஒரு சுத்துறது ஒண்ணு இருக்கும், அது மேல கீழே கதவணை இருக்கும், அதாவது ஷட்டர் வால்வு. இங்க ராம் என் கூட படிச்சவன் இருக்கான், நாங்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிச்சவன் தான். அவன் கல்ஃப்ல ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இங்க வந்திருக்கான். அவனுக்கும் தெரியும். அந்த ஷட்டர் வால்வுனா மேல இருந்து கீழே இறங்கி மேல தூக்குற வால்வுன்னு அர்த்தம். அதான் அந்த ஷட்டர்ஸ் ஷட்டர்ஸ்ன்னு சொல்றோம் பாருங்க. சட்டர்ஸ்ன்னு சொல்றாங்க எல்லாரும் பார்த்து உலகத்துல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சட்டர்ஸ்ம்பாங்க. அது ஷட்டர் வால்வுங்கிறத சட்டர் சட்டர் சொல்லிட்டு இருக்கிறான் எல்லாரும். அந்த ஷட்டர் வால்வை போட்டு அங்கங்க நிறுத்தி வைப்பாங்க. மதகு கட்டி வேறு வாய்க்கால்கள்ல திறந்து விடுவாங்க, நேரடியா ஆத்துலயும் விடுவாங்க, ஸ்பீடப் பண்ணுவாங்க, ஸ்பீடு கம்மி பண்ணுவாங்க நதிக்கு. ஏன்னா நதியானது வேகமா ஃப்ளோ ஆகணும்னாக்க அதுக்கு அங்கங்க நிறுத்தி நிறுத்தி விடணும். அது மாதிரிதான் ஊடல், கணவன் மனைவி ஊடல் கொண்டு இருக்கிறது அதுதான் பார் திருவள்ளுவர். நதியானது ஒரே சீரா ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா அது வந்து வேகம் குறைஞ்சு போயிடும். அப்ப என்ன பண்ணணும், அங்கங்க நிறுத்தணும் அதை. அதுக்குதான் மதகுல தண்ணி நிறுத்தும் போது தண்ணி வேகமா அடையும், விட்ட உடனே வேகம் திரும்பி வேகம் எடுக்கும், எல்லாம் போகும். அதுமாதிரி கணவன் மனைவி ரொம்ப அன்பாவே இருந்தாங்கன்னா சலிச்சு போயிடும். அப்ப போய் இடையில ஊடல் வந்ததுன்னா அந்த ஊடல் முடிந்த உடனே கூடல் ரொம்ப சிறப்பா இருக்கும் என்ற அழகாக இலக்கியங்கள்லாம் சொல்லும். எப்படி எல்லாம் வர்ணிக்கிறாங்க பாருங்க. சரி, அப்போ இந்த ஒன்துறை தலைமா மதுகு, தலைமா மதுகுன்னா பெரிய மதகு வழியாக உள்ள போகும்னு அர்த்தம். ஊடு போய் மண்டு நீர் வயலுட்புக, ரொம்ப முக்கியமான கருத்து. ஏன்னா இப்ப மேட்டூர் டேம் அப்படிங்கிறது இங்க ஒவ்வொரு வயல்களோடையும் இணைஞ்சிருக்கு. எப்படி இந்த மூளையினுடைய விஷயம் நம்ம உறுப்புகளை எல்லாவற்றோடையும் தொடர்புல இருக்கும். நம்ம நெட்வொர்க்னு சொல்றோம்ல, அப்படித்தான் நெட்வொர்க்குங்கிறது தானே, எல்லா இடத்தோடையும் எல்லா கனெக்ஷனும் இருக்கிறது தானே. அது மாதிரி இந்த மேட்டூர் டேமுடைய வாயில் எதோட தொடர்புல இருக்கு? வயல்களோட தொடர்புல இருக்கு. அங்கேருந்து வர நதியினுடைய நீர் வாய்க்கால் வழி ஆறு வழியா வந்து கிளையாறு வழியாக வந்து துணையாறுகள்ல போய் அப்புறம் பெரிய வாய்க்கால்ல போய் சின்ன வாய்க்கால்ல போய் அப்புறம் கன்னின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கிய. சின்னது இருக்கிறதுலே கன்னி. வாய்க்கால்ங்கிறது கொஞ்சம் பெருசு, ஆத்தை விட சின்னது வாய்க்கால், வாய்க்காலை விட சின்னது கன்னின்னு பேரு. இந்த கன்னி தான் வயல்வெளிகளுக்கு ஊடு போகும்.
ரொம்ப சின்னதா போகும். ஏன்னா ஆற்றை திறந்து வயல்ல விட்டா என்ன ஆகுறது? இப்போ ஆறே இல்லாம போயிடும், வயலே இல்லாம போயிடும். இப்ப டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு பாத்தீங்களா, மின் மாற்றின்னு சொல்லுவாங்க. நம்ம எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்டேஜ் வருது, நம்ம வரணும், நமக்கு டூ தேர்ட்டி வோல்டேஜ் தான் இந்த ஏசி டிவைசஸ்லாம் ஒர்க் ஆகுது. அதை நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ டூ தேர்ட்டி வோல்டேஜே கொண்டு வந்து நேரடியாக நம்முடைய கம்ப்யூட்டரில் விட்டானா என்ன ஆகும், அது இது புகஞ்சு போயிடும், இது தாங்காது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த சார்ஜர் வச்சிருக்க பாருங்க, அதில் தான் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் அதில் ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணுவோம், டூ தேர்ட்டி வோல்டேஜ் இந்த எலக்ட்ரானிக்ஸுக்கு தகுந்தது மாதிரி ஃபைவ் வோல்டேஜை கன்வெர்ட் பண்ணும், சிறுமைப்படுத்தும். அதுதான் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர், மின் மாற்றிம்பாங்க. அப்படி ஸ்டெப் டவுன் பண்ணிக்கிட்டே வந்து எது தேவையோ அதை கொடுக்கும். அதே மாதிரி மேட்டூர் டேம் அப்படியே திறந்து வயல்ல விட்டா என்ன ஆகும்? அப்போ வயல்ல மேட்டூர் டேம்ல இருந்து வர காவேரி பெருநதிகள்ல வரும், அப்புறம் துணையாறு கிளையாறுகள்ல வரும், கிளையாறு இன்னும் கொஞ்சம் சின்னதாகி வாய்க்கால்கள்ல போகும், வாய்க்கால்கள்ல போய் அப்புறம் கன்னிக்கு வந்து கன்னி வயலுக்குள்ள போகும். இப்படித்தான் இது இருக்கு. அந்த கன்னி வயலுக்குள்ள போற சொல்லுகிறார். ஒன்துறை தலை மாமது ஊடு போய் மது வழியா போய் மண்டு நீர் வயலுட்புக. வயலுட்புக இது எப்ப நடக்கும்? ஆடி மாசம். இப்போ நீங்க பார்க்கலாம், இப்பெல்லாம் அதை டிவிலேயே போடுறாங்க, காவேரி தண்ணி திறக்கிறாங்க மேட்டூர்ல, முதல் தண்ணி வரப்போகுது, டெல்டா மாவட்டங்களுக்குள்ள வரப்போகுது, என்ன நியூஸ் பார்ப்போம். அப்ப இந்த டெல்டா மாவட்டத்தில் மாயவரம், திரு தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி முத முதல்ல வர்றத மணல் காஞ்சிருக்கு இல்லையா சித்திரை வைகாசியில, அப்ப ஆடி மாசம் தண்ணி வரும்போது அப்படியே நமக்கு அந்த தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு எல்லாரும் அந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்வாங்க. இன்னைக்கே மாயவரம் பக்கம் கும்பகோணம் பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நதிகள் எல்லாம் தாண்டும் போது அந்த வண்டியை நிறுத்தி நின்று கீழே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க எல்லாரும். நீர் ஓடுவதை ரசிக்கிறது, அது ஒரு அழகு அப்படி. ஏன்னா தண்ணீர் ஓடுறதை பார்க்கும்போது மனசு அவ்வளவு ஒரு இன்பமா இருக்கும். தண்ணி வந்துட்டு அப்படிங்கிறத கேட்கும் போதே ஒரு ஆச்சரியம், ஒரு ஆசை. ஏன்னா போய் குளிக்கலாம் தண்ணியில, நான் இப்ப எல்லாரும் தண்ணியில குளிப்பாங்க போய் எல்லாருமே. ஆஹ் அங்கதான் துணி துவைக்கிறது, குளிக்கிறது, எல்லா பயன்பாடும் நதியை ஒட்டித்தான், அவங்க ஊர்ல வரக்கூடிய வாய்க்காலை ஒட்டித்தான் நடக்கும். தண்ணீர் வந்துருச்சுன்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அதனாலதான் தண்ணீர் பெருக்கெடுக்கும் போது அது விழா எடுத்தே கொண்டாடுறான் தமிழை. முக்கியமா பாத்தீங்கன்னா நம்முடைய டெல்டா மாவட்டங்கள்ல ஆடி பெருக்கு என்று நீ காவிரி துறைக்கு சென்று அங்கு காவிரிக்கு மாவிளக்கு போட்டு காப்பு அரிசி செஞ்சு வச்சு காப்பு நான் செய்து வைத்து விளக்கு ஏற்றி அங்கு தொட்டி எது அப்படி விநாயகரை வழிபாடு பண்ணி காதோல கருகமணி தான் வீட்டுக்கு வந்த ஒரு மருமகளுக்கு எதெல்லாம் கொடுப்பானோ அவளுக்கு வளையல் மணி எல்லாம் கொடுக்கறது மாதிரி காது ஓலை கருகமணி தாலி கயிறு எல்லாம் வச்சு அவளுக்கு அந்த நதியை வழிபாடு செய்கின்றான். அந்த அளவுக்கு தமிழ் இங்கே வழிபாடு செய்கிறான். அந்த அளவுக்கு ஒரு கலாச்சார தொடர்புடையதாக நம்முடைய தமிழர் சமயம் இருக்கு. அப்படி சந்தோஷம் வருகிறது. அதனால என்ன பண்றாங்களா, காவிரியுடைய தண்ணீர், ஏன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போகம் தாங்க, இப்பெல்லாம் மூன்று போகம் விளையுது. ஏன்னா போர் செட் பாசனம் இப்பெல்லாம். அப்பெல்லாம் காவிரி போயிச்சிருச்சு, தண்ணி வரலன்னாக்கா ஒன்றும் கிடையாது. அதனால சம்பா ஒரு போகம் தான். சம்பா என்பது பாத்தீங்கன்னா ஆஹ் புரட்டாசி மாசம் நடுறது தான் சம்பான்னு பேர். அதாவது ஒரு அக்ரிகல்ச்சர் இயர் அப்படிங்கிறது எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா வைகாசி மாசம் ஸ்டார்ட் ஆகும். நான் சொல்றது டெல்டால எங்க மயிலாடுதுறை கணக்கு நான் சொல்றேன். என் மாயவரத்துல பாத்தீங்கன்னாக்க சித்திரை மாசம்லாம் வயல் சுத்தமா ட்ரையா இருக்கும், நல்லா பாலம் பாலமா வெடிச்சிருக்கும். சூரிய ஒளி கீழே போகணும் அப்படிம்பாரு. அதுக்கும் எங்க அப்பா ஒளி கீழே போகணும் அப்படிம்பாரு. எப்ப அதுக்கும் வெடிச்சிருக்கும், காய போடணும் நிலத்தை. ஏன்னா கண்டினியூட்டியா அது வேலை செஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா சத்து இல்லாம போயிடும். அப்ப அதுக்கு ரெஸ்ட் வேணும். சைவ சித்தாந்தம் பாருங்க, ஏன்னா உயிர்கள் சடப்பொருளுக்கும் கூட ரெஸ்ட் தேவையா இருக்கு. இப்போ நிலத்துக்கு ரெஸ்ட் வேணும். அதனால சித்திரை வைகாசி கா பாலம் பாலமா வெடிச்சிருக்கும். அதுக்கு பிறகு வைகாசி மாசம் அல்லது ஆனி மாசத்துல ஒரு நல்ல நாள் பார்த்து சேடை வைக்கிறதும்பாங்க. அப்பதான் முத முதல் நீர், அந்த ஆண்டுக்கான முதல் நீரை வயல்ல விடுவாங்க. வயல்ல விட்டு ஒரு பகுதியை சேராக்கி நாற்றாங்கால் தயார் பண்ணி, அதெல்லாம் அடுத்த பா வார வகுப்புல வருது. இது எல்லாமே நாற்றாங்கால் பண்ணி அதுல நாத்து விதைப்பாங்க. அதுக்கு குறுவை, அதாவது குறுகிய கால பயிர்னு பேரு. குறுகைனா குறுவைனா மூன்று மாதம் தான். அப்போ அப்போ அந்த மா பதினஞ்சு இருபது நாள்ல நாத்து விளைஞ்சிரும். அந்த நாத்து கொண்டு போய் பறிச்சு வயல்ல நட்டு அது ஒரு இரண்டு மாதத்துல பயிராயிடும். இப்போ குருவை அரப்புக்கு தயாரா இருக்கு இங்க எல்லாமே. இது குறுப்ப அறுவ குருவ அறுவடை டைம் இப்ப நடந்துட்டு இருக்கு இந்த மாசம். இப்ப அறுத்த உடனே திரும்ப அகைன் திரும்ப உழவு பண்ணி திரும்ப விதை விடுவாங்க. இதுதான் சம்பா பயிர்னு பேர். பாடி மாசம் விடுறது. பாடி முடிஞ்சிருச்சு, தப்பிடுச்சு கொஞ்சம் பருவம் காலம். அதனாலதான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றது. அதனாலதான் இந்த ஆடி மாதம் விதைக்கக்கூடிய இந்த விதைய இது பதினஞ்சு இருபது நாள்ல நாத்து நட்ட உடனே புரட்டாசி மாசம் மழைக்கு முன்னாடி நட்டுருவாங்க. பயிர் பச்சை பிடிச்சி கொஞ்சம் ஸ்டேபிள் ஆனதுக்கு பிறகு மழை தொடங்கிடும். மழை தொடங்குச்சுனாக்கா இது விளைஞ்சாலும் பண்ண முடியாது இல்லையா? அதனால மழையை தாங்கிறதுக்காக ஐப்பசி கார்த்திகையில மழையை ரெண்டரை மாசம் தாங்கிறதுக்காக கொஞ்சம் நீண்ட கால பயிரா இதை விதைப்பாங்க. விதை அப்படிதான் வாங்கி விதைப்பாங்க. நிறைய பேர் சம்பா குருவைனா ஏதோ பயிர் ரகம்னு நினைச்சுப்பாங்க. பீரியட் நேம் அது. குறுகை கால பயிர் குருவை. இது மூணு மாசம் தான். சம்பானா ஆறு மாசம். அதாவது ஆடி மாசம் விதை விதைச்சு புரட்டாசியில நட்டு ஐப்பசி கார்த்திகையில மழையை தாங்கி மார்கழி மாசம் கதிர் விடும், தை மாசம் அரைப்பாங்க. அதனாலதான் தை பிறந்தா வழி பிறக்கும்னு பின்னாடி பழமொழி வந்தது காரணம் அதுதான். ஏன்னா ஒரு போகம் தான் அந்த காலத்துல. காவிரியை நம்பி தான் போகமே, போர் செட்லாம் கிடையாது. காவேரியில தண்ணி ஆடி மாசம் தான் வரும். ஆடி மாசத்துல நமக்கு விதை விதைச்சு ஆஹ் அறுப்பறக்கிறது தை மாசங்கிறதுனால மக்களுக்கு இந்த ஒரு போகம் தாங்க. ஏன்னா காவிரி அப்போ இப்படிதான் இருந்தது. அதனால ஒரு போகம் தான் சிறப்பா விளையும். அது அதை வச்சுதான் சோழ ராஜாக்கள்லாம் இன்னைக்கு உலகத்தை ஆண்டிருக்கான். பிறகு தை மாசம் அறுத்ததுக்கு பிறகு திரும்பவும் தாளடின்னு சொல்லுவாங்க அதை. அதாவது தை மாசம் அறுத்த அந்த நெல் பயிரினுடைய அடிப்பகுதி தரையில தங்கி இருக்கு பாருங்க, அதை அப்படியே திரும்ப மடக்கி உழுது திரும்பவும் விதை விதைச்சு நெல் போட்டு பங்குனி மாசத்துக்குள்ள அறுத்தாங்கன்னா தாளடி பருவம். ஆனா மயிலாடுதுறை பகுதிகள் எல்லாம் அது வழக்கம் இல்லை, பயிர் உளுந்து விதைப்பாங்க. இந்த உளுந்து இட்லிக்கு போடுற உளுந்தும் பயிறு பாசிப்பருப்பு பொங்கலுக்கு போட்டு போடுறோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பு அந்த பயிரையும் மாட்டு பொங்கல் அன்னைக்கு விதைப்பாங்க தை மாசத்துல. அது ரெண்டு மாத பயிர், அது அதுக்கு நீர் தேவையில்லை, ட்ரையிலே அது நல்லா விளையும். தண்ணி வச்சா வீணாப்படும் பயிர் உளுந்தும். அதனால வெறும் தரையில விதைச்ச உடனே நல்லா காஞ்சி நல்லா பங்குனி மாசம் பதினஞ்சு தேதி, அதாவது மார்ச் மாசத்துல பதினஞ்சு தேதிக்கெல்லாம் பயிர் உளுந்து அறுவடை ஆயிடும். நல்ல வெயில்ல நடக்கும் அந்த வேலை. முடிஞ்ச உடனே ரெஸ்ட் வயலுக்கு. பங்குனி பதினஞ்சு தேதிக்கு பிறகு சித்திரை பதினஞ்சு தேதி வரைக்கும் ஒன்றரை மாசம் கிட்டத்தட்ட சுத்தமா வயல் ட்ரை ஆயிடும். இதுதான் ஒரு அக்ரிகல்ச்சர் பீரியட் டெல்டால நான் சொல்றது. அப்போ இது இன்றைக்கு முப்போகம் நடக்குது, மூணு போகம் போர்செட்னால. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா காவேரி ஆடி மாசத்துலதான் வரும் பெருக்கெடுத்து. அப்போ ஆடி மாசம் நீரானது வாய்க்கால் வழியா தன்னுடைய நிலத்துக்குள்ள வந்து சேருவதை பார்த்த அந்த விவசாயி, அதான் மல்லர் இருக்கு பாருங்க, மல்லர் அப்படிங்கிறதா பள்ளர் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது. பள்ளத்துல இருக்கக்கூடிய நிலப்பகுதியில வாழக்கூடிய மக்கள் விவசாயம் சார்ந்த பழங்குடியின மக்கள், கடைசியர்கள், அதனால பள்ளர் என்றவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர்தான் மல்லர் என்று சொல்கிறார் சேக்கிழார் சுவாமி. அவங்க என்ன செய்வாங்களா, தண்ணீரை பார்த்த உடனே கையை தட்டி ஓசை எழுப்பாங்க. அப்படி ஆகா காவிரி வந்துருச்சு காவிரி வந்துருச்சுன்னு கை தட்டி ஓசை எழுப்பாங்க, சந்தோஷம் தாங்காம அதுல குளிப்பாங்க. அதனாலதான் அந்த அந்த படத்தை இங்க இணைச்சிருக்கேன் உங்களுக்கு. கொண்ட மல்லர் குறைத்த ஓசை போய் அண்டர்வானத்தின் அப்புறம் சாரும்னார். அது எப்படிங்க, இந்த தண்ணி வந்துருச்சு என்று இந்த விவசாயி கைத்தட்டி எழுப்பக்கூடிய இந்த சப்தம் தேவ உலகத்தை சென்று அடையும் என்று சொல்லுகிறார் சேக்கிழார் சுவாமி. இங்கதான் முக்கியமான குறிப்பு. இது என்ன அப்படின்னா, இந்த விவசாயம் நடந்தாதான் தேவ உலகத்துக்கு சிறப்பு. அதைத்தான் சிறப்போடு பூசணை செல்லாது தொடக்கத்துல சொன்னேன். விவசாயம் நடந்தாதான் இங்க திருவிழாக்கள் நடக்கும், ஹோமங்கள் நடக்கும், வேள்விகள் நடக்கும். இந்த வேள்விகளுடைய அபிசு பயனால்தான் தேவர்கள் வாழ்கிறார்கள். அதனாலதான் இங்க நாம இங்க சேத்துல காலை வச்சாதான் அவன் சோத்துல கால வைக்க முடியும், ஆகுதி பொருளை பெற முடியும் அந்த தேவர்கள். அதனால அது குறிப்புல சொல்லுகிறார் சேக்கிழார் சாமி, கொண்ட மல்லர் குறைத்தனா சப்தம்னு அர்த்தம். அந்த நாய் குறைக்குதுங்கிறோம்ல சப்தம். குறைத்த கை ஓசை போய் அண்டர்வானத்தின் அப்புறம் சாரும், தேவர்களையும் தாண்டி செல்லும் அந்த விஷயம். அது பலன் சேரும். நிலத்துக்கு தண்ணி வந்துருச்சுன்னா விவசாயம், விவசாயம் வந்ததுன்னா அந்த வளத்தை கொண்டு ஆகுதிகளும் வேள்விகளும் திருவிழாக்களும் வழிபாடுகளும் இந்திர விழா அடுத்தது பார்க்க போறோம். அடுத்த பகுதியில இந்திர விழா முதலவெல்லாம் நடக்கும். அதனால தேவர்களும் சிறப்பு பெறுவார்கள் இந்த காவிரியினால என்று சொல்லி இந்த பாடல் நிறைவாகுது. இன்றைக்கு நம்ம காவிரியை பத்தியே தான் முழுசா பேசியிருக்கிறோம் இன்னைக்கு முழுக்க. அதனால இன்றைக்கு மணி பாருங்க எட்டு இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஆயிப்போச்சு. பாட்டெல்லாம் பாருங்க.
தொடக்கத்துல இன்னைக்கு பாட்டுல தான் பார்த்தோம், அகத்தியருடைய கமண்டலத்தினாலே காவிரி உற்பத்தி ஆச்சுன்னு பார்த்தோம். அப்புறம் அது பூமகளுக்கு ஒரு தைவல் செவிலி போல இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது திருமாலுடைய உந்தியில வர்றது மாதிரி இருக்கிறதுனால பிரம்மாவை போலவே இது இருக்குங்கிறது பார்த்தோம். அடுத்தது சிவபெருமானுடைய சடையிலிருந்து வர கங்கை மாதிரி இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது அம்பாலை போல இருக்கு முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்க்கறதுனாலங்கிறத பார்த்தோம். அடுத்தது அடியார்களை போல இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது அது எப்படி தேசுடைத்து ஆயினும் தெளிவு இல்லது, தெளிவில்லாம குழம்பி இருக்கு அதனுடைய வளத்தினால என்பதை பார்த்தோம். அடுத்தது அது எப்படி ஒவ்வொரு வாய்க்கால் வழியாக சோழ நாடு முழுவதும் சென்று பயணிக்குது என்பதை பார்த்தோம். காவிரி புனல் கால் பறந்து ஓங்குமால்ங்கிறத பார்த்தோம். அடுத்தது அது எப்படி வயல் வழியில சென்று செல்லுகிறதுங்கிறத பார்த்தோம். வயல்வெளியில நுழைந்த உடனே அங்க விவசாயி கைத்தட்டு ஓசை எழுப்புவார். அந்த ஓசை போய் ஆகாசத்தை அடையும், ஆனா ஓசை அடையாது. அந்த விவசாயி காவிரியினாலே செய்த விவசாயத்தினுடைய பலன், அதனால வேள்வி முதலியவை செய்யப்படும் திருவிழாக்கள் முதலியவை. அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லையும் சோழ நாட்டுல பாத்தீங்கன்னா தை மாசம்தான் திருவிழா தொடங்கும். இப்ப நீங்க தொண்டை நாட்டுல பாத்தீங்கன்னா ஆடி மாசம் தான் அம்பாள்லாம் திருவிழா நடக்கும். சென்னையில பாத்தீங்கன்னா ஆடி திருவிழா தான் பெருசா நடக்கும். சோழ நாடு, மயிலாடுதுறை, திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, ஆஹ் கும்பகோணம், தஞ்சாவூர் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சித்திரை வைகாசி பங்குனி மாசம் தான் அம்பாளுக்கு திருவிழாவே நடக்கும். காரணம் என்ன? பங்குனி மாசம் என்னன்னா தை மாசத்துல அரப்பு அறுவடை, வருமானம் நல்லா இருக்கும், அதனால கோயில்களுக்கு சிறப்பு நடக்குது. அடுத்தது ரெஸ்ட் வேற, ஏன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு தை மாசத்துக்கு பிறகு வேலை இல்லை, பயிரை உளுந்து விதைச்சு விட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதனால தை மாசத்துக்கு பிறகு கொண்டாட்டங்கள், திருமணங்கள் எல்லாமே இப்பதான் நடக்குது. காசு பணம் இருக்கு காரணம். அப்போ.